ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து பிரண்டையில் வந்து ஒரு ஊறுகாய் பண்ண போகிறேன். அது நிறைய பிரண்டை இருந்தது, நம்ம வீட்டில் உள்ளது தான். இப்போ எப்படி நார் எடுத்திருக்கேன்னா, இந்த பாருங்கள், ரெண்டு சைட்லேயும் இப்படி நார் இருக்கும். இந்த மாதிரி நாரை எடுத்தால் தான் நீங்கள் கட் பண்ணவே முடியும். இப்போ பாருங்கள், கட் பண்ண முடியும். நாரை எடுக்கலைன்னா கட் பண்ணவே முடியாது. இலசா இருந்தால் கூட நார் இருக்கும். இந்த மாதிரி தான் வந்து எடுத்துக்கணும். இதை எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். நேற்றுக்கே நல்லா சாயங்காலமே பறிச்சுட்டு வந்துட்டேன். ஏன்னா காலையில் வேலை இருக்கும், அதனால் நேற்று சாயங்காலமே பறிச்சுட்டு வந்து காலையில் நல்லா தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி நல்லா தண்ணி வடியை விட்டு தொடச்சி எடுத்துட்டு, தண்ணி இருந்தாலும் கெட்டு போயிடும். அதனால் எல்லாத்தையும் நான் கட் பண்ணி வச்சுட்டேன். ஒன்றே ஒன்று மட்டும் உங்கள்கிட்ட காமிக்கணுன்றதுக்காக எடுத்து வச்சேன். இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி நாரெல்லாம் எடுத்து வச்சு அது இது மாதிரி எடுத்திருக்கேன். கொஞ்சம் பூண்டு, தேவையான அளவுக்கு புளி, நல்லா ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி, அப்புறம் காஞ்ச மிளகா, அப்புறம் நம்ம எப்போதும் வந்து வெந்தயமும் கடுகும் நான் வந்து எப்போதும் அரைச்சி கொஞ்சம் நிறைய வச்சுக்கிடுவேன். இது புளி சாதத்து போட்டிங்கன்னா கூட நல்லாயிருக்கும். அடுத்தது பெருங்காயம். ரொம்ப ஈஸி தான், இதை செஞ்சு வச்சுக்கிட்டா நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்றாங்க. அந்த பிரண்டையை வந்து சாப்பிட்டா ஹார்ட்டோட பிளாக் கூட சரியாகும்னு சொல்லி எனக்கு ஒரு ஃபார்வர்டு மெசேஜ் வந்துச்சு, சர்ச்லேருந்து அனுப்பியிருந்தாங்க. சரி, அதனால நம்ம வீட்டில் இருக்குது, அதை ஏன் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி அதை வந்து தொக்கு மாதிரி பண்ணி வச்சேன். அன்றைக்கி தொகையில் அரைச்சேன். சரி, இன்னைக்கு தொக்கு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த பிரண்டையும் பூண்டையும் போட்டு நல்லா வதக்கிக்க போகிறோம். தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் எனக்கு தேவையான அளவு எடுத்திருக்கேன். இன்னும் கூட நிறைய கிடக்கு. சரி, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு தான். இதில் ஒரு காரக்குழம்பு கூட வைக்கலாம், நல்லாயிருக்கும். சரி, முதல்ல ஒன்றுன்னா செய்வோம். நாங்கள் ஒரு வீட்டில் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நாங்கள் வாடகைக்கு ஒரு வீட்டில் இருந்தோம். அது பக்கத்தில் ஒரு மாமி இருந்தாங்க. அவங்க வந்து அப்பளம் செய்வாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பிரண்டையை பறிச்சுட்டு வந்து இந்த மாதிரி நாரெல்லாம் எடுத்துட்டு அதை நல்லா இடித்து சாறு எடுத்துப்பாங்க. சாறை எடுத்துட்டு தான் அதுக்கப்புறம் வந்து அந்த சாறை ஊற்றி ஊற்றி உளுந்த மாவில் பிசைவாங்கங்க. அது அப்பளம் அவ்வளோ நல்லா வரும்னு சொல்லுவாங்க. சரி, இந்த வாட்டி நான் வந்து ட்ரை பண்ணலாம்னு நினச்சிருக்கேன். இந்த சம்மரில் வந்து அப்பளம் ட்ரை பண்ணலாம். நான் இது வரைக்கும் பண்ணதில்லை. சரி, இந்த வாட்டி பண்ணலாம்னு நினச்சிருக்கேன். இப்படி நல்லா வறுத்துக்கிடலாம். வறுத்துட்டு காமிக்கிறேன் எந்த பதத்தில் வறுத்துருக்கேன்ட்டு. நீங்கள் வறுக்கலைன்னா உங்களுக்கு ஒரு அரிப்புத்தன்மை வரும். அதனால் நல்லா வறுத்துக்கோங்க எண்ணெயில். இப்போ இந்த பதத்தில் நல்லா வதக்கிக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த பூண்டு ஒரு கை அளவுக்கு, இந்த கை அளவுக்கு ஒரு பூண்டு போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் பூண்டு போட்டிருக்கேன். அடுத்தது நம்ம இந்த காஞ்ச மிளகாவை நான் காம்பை எடுத்துகிட்டு இப்படி கட் பண்ணியிருக்கேன். மிக்சியில் அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், அதுக்காக தான் அப்படி போட்டிருக்கேன். அடுத்தது எடுத்து வச்சுருக்க புளி, நம்ம புளி வச்சுருக்கோம்ல, அதையும் இதில் போட்டுடலாம். எல்லாத்தையுமே எண்ணெயில் வதக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய நாள் வரும், கெட்டு போகாது. தண்ணி படாமல் இருக்கணும், அவ்வளோதான். ஊறுகாய்க்கெல்லாம் தண்ணி பட்டுச்சுன்னா உங்களுக்கு சீக்கிரம் கெட்டு போயிடும். மற்றபடி கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை இப்படி பண்ணோம்னா. அடுத்து உப்பு,
மிளகா விதைய போடக்கூடாதா?
இந்த கல் உப்பு போட்டுறேன். நான் இன்றைக்கி மத்தியானத்துக்கு வந்து காலையில் பூரியும் உருளைக்கிழங்கு தான் பண்ணேன், சாப்பிட்டுட்டோம். அப்புறம் ரசம் வச்சுட்டேன், ரசம் இருக்குது. இதுக்கு ஒரு கூட்டு மட்டும் பண்ணணும், ரைஸ் வைக்கணும், அவ்வளோதான். சரி, அதுக்கடையில் இதை பண்ணிடலாம். சரி, நான் இது இன்னைக்கு பண்ணி பாட்டில் வைக்க போகிறேன். எங்கள் டாக்டர் கேட்டிருந்தா, அவளுக்கு வேணுமா எனக்கு பண்ணி கொடுங்க. நான் சரி அவளுக்கும் சேர்த்து எனக்கும் சேர்த்து தான் இது பண்ணுறேன். அவளுக்கு கொடுத்துட்டு மீதி நான் வச்சுக்கிடுவேன். மீதி எனக்கு அப்பப்போ அரைச்சிக்கலாம், அவளுக்கு அப்படி இல்லை. அதனால் சரி சரி இதையும் போட்டுருவோம், ஏன் உங்களுக்கு அது குறை. அவ்வளோதான். எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டேன். இப்போ நல்லா ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சிக்க போகிறோம். அரைச்சிட்டு அப்புறம் தாளிப்போம். வதங்கிட்டு எல்லாம் இந்த பதத்துக்கு இருக்கணும் உங்களுக்கு. இந்த பிரண்டை வந்து இந்த கலர் சேஞ்ச் ஆகணும். அப்போ உங்களுக்கு அரிப்பும் வராது, ஒன்றும் வராது, நல்லாயிருக்கும். ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம அரைச்சிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், அரைச்சிட்டேன் பாருங்கள். நம்ம வந்து இதை கொஞ்சம் அரைக்கும் போது ஃபஸ்ட்டு குறை குறைன்னு இருக்கும். அப்புறம் நம்ம அந்த வறுத்த எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அந்த எண்ணெய் இருந்தது, அந்த எண்ணெய் ஊற்றி தான் அரைக்கணும். நீங்கள் தண்ணி ஊற்றி அரைச்சிங்கன்னா கெட்டு போயிடும். அதனால் எண்ணெய் ஊற்றி தான் அரைச்சதுனால இப்படி எண்ணெய் அப்படி பிரிஞ்சு இப்படி வந்திருக்கு. இப்போ வந்து உப்பெல்லாம் சேர்த்து நம்ம வதக்கிட்டோம், அதனால் அரைச்சாச்சு. இப்போ இதில் கடுகு போட்டு பெருங்காயம் போட்டு இந்த கடுகும் வெங்காயமும் பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை போட்டு எண்ணெயில் போட்டு எடுத்துகிட்டு போகிறோம். அவ்வளோதான், ரொம்ப ஈஸி. இது கெட்டே போகாது. இது வந்து சில பேருக்கு சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்னா கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஆனால் தயிர் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். ப்ரிசர்வேட்டிவ்னு சொல்லிட்டு நம்ம ஒன்றுமே போடலை, வெறும் அந்த புளியும் இந்த வெந்தயமும் கடுகு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த பொடி தான். அடுத்தது கல் உப்பு. நீங்கள் இதில் கொஞ்சம் போல மஞ்சத்தூள் போட்டிங்கன்னா கூட ஊறுகாய் வந்து கெட்டு போகாது. அது நம்ம தாளிக்கும் போது போடலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். இப்போ இதில் கொஞ்சம் பெருங்காயம் போட்டுறேன். கட்டி பெருங்காயம் இருந்ததுன்னா கூட நீங்கள் வறுத்துட்டு இது கூட அரைச்சிருக்கலாம். கட்டி பெருங்காயம் என்கிட்ட காலி ஆயிடுச்சு. நானும் மளிகை சாமான் வாங்கும்போது மறந்துட்டேன் பில் போட. வந்து தான் வாங்கணும். பொரிச்சிட்டு காமிக்கிறேன், லேட் ஆகுது பாருங்க. இதை அரைச்ச விழுதை நம்ம எடுத்து வச்சிருந்தோம்ல, கடுகு பொரிஞ்சிச்சு, பெருங்காயத்தூள் போட்டேன். இப்போ நம்ம அந்த வெந்தயமும் கடுகும் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அவ்வளோதான். உங்களுக்கு கொஞ்சம் காரம் கம்மியாக தெரியுது, அதனால் கொஞ்சம் நான் காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். கலருக்காக போட்டிங்கன்னா கலர் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம அதை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆறின பிறகு ஒரு பாட்டில் எடுத்து வச்சிட்டிங்கன்னா, வெளியிலே வச்சிங்கன்னா கூட கெட்டே போகாது. ஏன்னா எல்லாமே நம்ம எண்ணெயில் தான் பண்ணியிருக்கோம்.
இன்னைக்கு சாப்பிட்றத விட நான் 2 நாள் நல்லா ஊறின பிறகு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இப்போ இதெல்லாமே கையே படாமல் இந்த மாதிரி உட்டன் ஸ்பூன் வச்சு நல்லா அப்படி வலிச்சு எல்லாத்தையுமே இப்படி போட்டுருங்க. வேஸ்ட் பண்ண வேண்டாம். நான் மிக்சிலெல்லாம் இருக்கிறதெல்லாம் நல்லா வலிச்சிருவேங்க. எனக்கு அது அப்படி பண்ணவே பிடிக்கவே பிடிக்காது, பண்ணவும் தெரியாது. கை வச்சு வலிக்க வேண்டியதை கை வச்சு எடுத்துருவேன். இந்த மாதிரி கை வைக்க முடியாததெல்லாம் இப்படி ஸ்பூன் வச்சு நல்லா வலிச்சு எடுத்துருவேன். இதுதான் வந்து நான் இன்னைக்கு செஞ்ச பிரண்டை ஊறுகாய். பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இப்போ மார்க்கெட்லலாம் கூட கிடைக்கிது பிரண்டை. அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி செஞ்சு செஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு, எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இதுதான் நான் செஞ்ச பிரண்டா ஊறுகாய். எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பரான பிரண்டை ஊறுகாய். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.